வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செடன் டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 22 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். ஸோ ஹோண்டாங்க, ஹோண்டாவில் அமேஸ் பொறுத்த வரைக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா 5 பேர் உட்காரலாங்க. நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஹோண்டா பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கியர் பாக்ஸும் அந்த என்ஜினும் அப்படியே இருக்கும். நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டியோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் மட்டும் கட்டினா போதும். tamilnadu ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் 2013க்கு 14 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசு. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, air bag, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா central lock with remote key வரும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது. ஸோ நல்ல வண்டி மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அண்ணா நகர் ஸ்டாப்பிங் இருக்குது. அந்த அண்ணா நகர் ஸ்டாப்பிங்கில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் இருக்குது. ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு tamilnadu ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 4,30,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அந்த வண்டிக்கு வெறும் 1 லட்சம் மட்டும் முன்பணம் கட்டுங்க. மீதி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்கு. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நேரில் வந்து பாருங்கள். ஹோண்டா அமேஸுங்க, சூப்பராக இருக்குது. 4,30,000 நெகோஷியல் ப்ரைஸ் தான்.